சென்னையில் நடக்கிற வங்கதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் jasprit bumrah விளையாட மாட்டாருன்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்தியா வங்கதேசம் அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி வர 19ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்க இருக்கு. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட டீம் அப்படிங்கிறது ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 16 பேர் கொண்ட அந்த அணியில் 8 பேட்ஸ்மேன் இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்க்கும்போது ஆல்ரவுண்டர் 4 பேர், அதுக்கப்புறம் வந்து பந்து வீச்சாளர்கள் 4 பேர் இருந்தாங்க. இதில் பேட்ஸ்மேன்கள் வரிசையில் இருந்த வீரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா captain Rohit Sharma, vice captain Shubman Gill, அதுக்கப்புறமா ரிஷப் பண்ட், KL ராகுல், விராட் கோலி, சர்ஃப்ராஸ் கான், துருவ் ஜுரேல், இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு வரும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வின், அதுக்கப்புறமா ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், ஆகாஷ் தீப் இவங்களோட பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. இதுக்கப்புறம் பவுலர்ஸ் அப்படின்னு வரும்போது இந்தியாவோட முன்னணி பந்து வீச்சாளரான jasprit bumrah, அதுக்கப்புறம் முகமது சிராஜ், குல்தீப் யாதவ் இவங்கெல்லாம் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. இந்தியாவில் வந்து யஷ் தயாலுக்கு இந்த முறை வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. RCB அணியில் ஒரு முக்கியமான கீ பிளேயராக இருந்தார் இந்த IPLல. அவருக்கு வந்து இந்திய அணியில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது ரொம்ப கவனம் ஈர்த்த ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. இந்த சூழலில் தான் இந்திய அணியோட வைஸ் கேப்டனான சுப்மன் கில் இந்த முறை நடக்கிற முதல் போட்டியில் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது அண்மையில் நடந்த நிறைய லோக்கல் போட்டிகளில் வந்து சுப்மன் கில் விளையாடினாரு. அவருக்கு வந்து ஒரு ரெஸ்ட் தேவைப்படுது. அதனால வங்கதேசத்துக்கு எதிரான முதல் போட்டியில் அவரை களமிறக்க வேண்டாம் அப்படின்னு இந்திய அணி முடிவு செய்திருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப் பண்டோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. குறிப்பாக அண்மையில் நடந்த டெல்லி லீக் போட்டியில் ரிஷப் பண்ட் களமிறங்கியிருந்தார். அவர் வந்து பெரிய அளவில் ரன்கள் எதுவுமே ஸ்கோர் பண்ணல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இதனால அவருக்கு பதிலாக துருவ் ஜுரேலை வந்து விக்கெட் கீப்பராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்திய அணி முடிவு செய்திருக்கிறதா சொல்லப்படுது. பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு வரும்போது பும்ரா மற்றும் சிராஜ் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த முதல் போட்டியில் ஓய்வு வழங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் முகமது சிராஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இலங்கைக்கு எதிரான தொடரில் அவர் விளையாடி இருந்தார். அதனால அவருக்கு வந்து ஓய்வு வழங்கப்படுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஜஸ்பிரீத் பும்ராவை பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 29ஆம் தேதி T20 உலகக்கோப்பையோட இறுதிப் போட்டி நடந்தது. அதுக்கப்புறமா உள்ளூர் போட்டிகள்லையும் சரி சர்வதேச போட்டிகள்லையும் சரி பும்ராக்கு வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வழங்கப்படல. முழுக்க முழுக்க வந்து அவரை நாங்கள் ரெஸ்ட்ல வச்சுட்டு இருக்க போறோம் அப்படின்னு தான் வந்து BCCI சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முக்கியமான காரணமாக அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் போட்டிகளில் இந்தியா விளையாட இருக்காங்க, அதனால பும்ராக்கு இந்த ஒரு லாங் ரெஸ்ட் அப்படிங்கிறது தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இப்போ டெஸ்ட் போட்டிகள் ஆரம்பிக்கும் போது பும்ரா இதில் விளையாட மாட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியாகிறது நிறைய கேள்விகளை நம்ம முன்னாடி வைக்கிற விதமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒருவேளை பும்ராக்கு இன்ஜுரி இருக்கா, அதனால தான் வந்து அவர் முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாட மாட்டார் அப்படின்னு தகவல் வந்திருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி தான் வந்து பிரதானமான போட்டியாக பார்க்குறாங்க. ஏன்னா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்கான ரேங்கிங்கில் வந்து நிறைய போட்டிகள் விளையாட போகிறது வந்து இந்த இரண்டு அணிகள் கூட தான் இந்தியா.
அதனால வந்து அந்த போட்டிகளுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும் விதமாக பும்ராக்கு வந்து ஓய்வு வழங்கப்படுறதா சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலுமே இதற்கான பதில் அப்படிங்கிறது போட்டி தொடங்குறதுக்கு முந்தைய நாள் நடக்க போகிற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையோ இல்லை வந்து போட்டி நடக்கிறப்ப வெளியாக போகிற அந்த பிளேயிங் 11 ஸ்குவாட் வரும்போதும் தான் தெரிய வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை.